நான் சாலையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது விவசாயி ஒருவர் விவசாய நிலத்தில் பனம்பழங்களை அதிக அளவு சேகரித்து வச்சுருந்தாரு. அந்த விவசாயிகிட்ட போய், அண்ணா என்னண்ணே இவ்வளோ பனம்பழங்களை ஒரே இடத்துல சேகரித்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். ஆமாம் தம்பி, இந்த பனம்பழங்களை வச்சு நான் பனங்கிழங்கு விவசாயம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த பனங்கிழங்கு விவசாயம் எப்படிண்ணே, நான் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கேன், ஆனால் பனங்கிழங்கை எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாதுண்ணே, கற்றுக் கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். தம்பி ஒன்றுமே இல்லை தம்பி, இந்த பனம்பழங்களை எல்லாம் ஒரே இடத்துல சேகரித்து அந்த பனம்பழத்தை கொஞ்சம் காய விடணும். காய விட்ட பிறகு ஒரு இடத்துல மண்ணை நல்லா கிளறி ஒரு அடுக்கு மண் கொட்டி வச்சுட்டு அது மேலே இந்த பனம்பழங்களை வரிசையாக அடுக்கி வச்சு அது மேலே பார்த்தோம்னா நம்ம கிளறி வச்சிருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய மண்ணை மேலே ஒரு அடுக்கு, அதாவது பனம்பழங்கள் வெளியே தெரியாத அளவிற்கு அந்த மண்ணை போட்டு மூடி விட்டுட்டோம்னா சரியாக 3 மாசத்துல இந்த பனங்கிழங்குகள் நல்லா விளைஞ்சி வந்துடும். 3 மாசத்துல, அதாவது பொங்கல் சீசனில் இந்த பனங்கிழங்கை நோண்டி எடுத்தோம்னா நல்லா விளைஞ்சிருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த பனங்கிழங்குல என்ன நன்மைகள் இருக்குண்ணா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு தம்பி, பனங்கிழங்கை பொறுத்தவரை அதிக அளவு மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த பனங்கிழங்குல. இந்த பனங்கிழங்கு விவசாயத்தை விவசாயிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டுட்டு வராங்க. இந்த பனங்கிழங்கு விவசாயத்தை வருஷம் தவறாமல் நான் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வரேன். பனங்கிழங்கை அறுவடை செஞ்சு எங்கள் வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதம் இருக்கிறத அக்கம் பக்கம் கொடுத்துருவோம், அப்படி இல்லைன்னா விற்பனையும் செஞ்சிடுவோம் அப்படின்னு சொன்னார். சரிண்ணா, நானும் 3 மாதத்துக்கு அப்புறம் இதே இடத்துக்கு வரேன், எனக்கும் இந்த பனங்கிழங்கை கொடுக்குறியாண்ணான்னு கேட்டேன். தம்பி கண்டிப்பாக வா.